ஆனா உங்க பேர் என்ன பேரு?
என் பேர் நம்பி.
நம்பி. எங்க இருந்து வரீங்கண்ணே?
எனக்கு முன்னீர் பழம்.
முன்னீர் பழம். முன்னீர் பழத்துல இருந்து வார வாரம் சந்தைக்கு வந்துருவீங்களா?
கண்டிப்பா வார வாரம் வந்துடும். நம்ம கொத்தனார் வேலை பார்ப்போம், வார வாரம் பைக்ல போகணும்.
Okay okay okay. இது என்ன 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 ரேட்டுக்குண்ணே முடிஞ்சது? இது அஞ்சு ஐநூறு.
இந்த அஞ்சு ஐநூறு.
இது வாங்கிட்டு போறீங்களா இல்ல?
நம்ம வாங்கிட்டு போறோம், கூட ஒரு ஐநூறு ரூபா கிடைச்சாலும் யாராவது கேட்டா
கேட்டா கேட்டா கொடுங்க. நீங்க கண்ணுக்குட்டி மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுவீங்களோ?
ஆமா, நான் கண்ணு ஊட்டி மட்டும் தான் எடுப்போம்.
சன்னுக்குட்டி மட்டும் தான் எடுப்பீங்க, பால் மாடு அதெல்லாம் எடுக்க மாட்டீங்க.
ஆமா, மாடு ஏன்னா எடுக்க மாட்டோம். நம்ம ரெண்டு வேலை பார்க்கறனால இதுல வந்து பார்க்க முடியாது.
ஓ சரி சரி சரிங்க சரிங்க சரி. ரெண்டு வேளை பார்க்கறதுனால கண்ணுக்குட்டி மட்டும் தான் நீங்க எடுப்பீங்க.
ஆ ஆமா.
ஆனா உங்க பேர் என்ன பேர் என்ன?
என் பேர் மகேந்திரன்.
மகேந்திரன். இது வீட்டுக்காண்டி வாங்கிருக்கீங்களா இல்ல வியாபாரத்துக்கு?
ஆமா, வீட்டுக்கு தான், வீட்டுக்கு தான்.
வீட்டுக்காண்டி.
ஆமா,
ஓகே. இது என்ன என்ன வகையை சார்ந்ததுன்னு அந்த மாடு?
இது நல்லா ஜாதிக்கு மாடு தான்.
சாதி மாடு தான்.
ஆமா,
இது ஜெர்சியா இல்ல சிந்து மாடானே?
ரெண்டு ரெண்டு சேர்ந்து கிராஸ்.
ரெண்டு சேர்ந்தது. சரி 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 சரிண்ணே. என்ன எத்தனை லிட்டர் பால் இருக்கும் இது?
இப்போ ஒரு அஞ்சு
அஞ்சு லிட்டர் வரும். மூணு ரெண்டு அஞ்சு வரும்.
மூணு ரெண்டு அஞ்சு வரும். Okay okay okay. கா இது கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டினே இது?
கொட்டக்கண்ணு குட்டி.
கொட்டை கண்ணுக்குட்டி தான் தானே? எத்தனை பல்லு சேர்ந்துருக்காம இது?
பல்லு இப்பதான் சேர்ந்துருக்கு.
பல்லு இப்பதான் சேர்ந்துருக்கு.
ஆறு பல் தான்.
ஆறு பல்லு. எத்தனை வருஷம் இருக்குண்ணே அப்பனா இது? எத்தனை வருஷம் இருக்கும் இது?
மாடு வந்து பத்து வருஷம் இருக்கும்.
அது பத்து ஈத்திடும்.
பத்து ஈத்து ஈனும்.
ம்,
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு வச்சுக்கலாம் அதை?
இது நம்ம நாலு அஞ்சு ஈத்துக்கு வச்சுக்கலாம். நம்ம வச்சுக்கலாம்.
வச்சுக்கிறத பொறுத்து தான் இருக்கு. சரி, உங்க மாட்டை பத்தி சொல்லுங்களேன். இது என்ன கலரு, என்ன இது?
இது செவலம் போரு.
செவல போரு.
ஆமா,
சரிண்ணே. மத்தவங்க எல்லாரும் கொஞ்சம் பெரிய சைஸ் மாடா வாங்குறாங்களே, நீங்க கொஞ்சம் சின்ன சைஸா வாங்கி
இது சித்து மாடு நம்ம அஞ்சாறு ஏற போட்டா போதும். பெரிய மாடுக்கெல்லாம் இற நிறைய சாப்பிடும்.
நிறைய சாப்பிடும்.
ஆமா, இது வீட்டுக்கு, நம்ம வீட்டு வீட்டுக்கு இது கறந்த பால் போதும்.
நமக்கு கொஞ்சம் வச்சா போதும். இது வீட்டுக்கு மட்டும். ஓகே ஓகே. இது சார் எப்படி இப்ப குணம்லாம் நல்ல குணமான்னு பார்த்தோம்.
குணம் நல்ல குணம். அந்த குணத்துக்கு அந்த குணத்துக்கு தான் வாங்கியிருக்கு.
ஓ, அந்த குணத்துக்கு தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா, நீங்க கையெல்லாம் வச்சு பாருங்க, அது எத்தலாம் செய்யுது.
எத்தலாம் செய்யாது என்னண்ணே? வீட்டுல நீங்க கறப்பீங்களா இல்ல பொம்பளையால உட்காந்து கறக்குவாங்க?
இல்ல நான் கறந்துருவேன்.
நீங்களே கறந்துருவீங்க.
நம்மகிட்ட கரெக்ட் கொடுக்கா, ஆம்பளை தான் கொடுக்கா.
சந்தையில் இதை போல் ஒரு சில மாடு தான் டாப் குவாலிட்டியில் வருங்க. கலரும் பார்த்தீங்கன்னா மிக அட்ராக்டிவான ஒரு கலரு. பால் கறவை திறனும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. குணமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சில மாடுகள் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அதில் டாப் குவாலிட்டி மாடு தான் இது. இதை வாங்கி முடிக்கிறதுக்குள்ளே வாக்குவாதங்கள் எத்தனை, அதை இழுத்துட்டு எத்தனை தடவை போனாங்க எல்லாத்தையும் வீடியோவிலே பாருங்க.
ஆனா உங்க பேர் என்ன பேர் என்ன?
என் பேர் சரவணகுமார்ண்ணே.
சரவணகுமார். எங்க இருந்து வாரீங்கண்ணே?
தூத்துக்குடி.
தூத்துக்குடியில இருந்து வாரீங்க. வார வாரம் சந்தைக்கு வந்துருவீங்களா?
வார வாரம் வந்துடும்.
நீங்க பால் மாடு மட்டும் தான் வியாபாரம் பார்ப்பீங்களா?
ஆமாம், பால் மாடு மட்டும் தான்.
பால் மாடு மட்டும் தான். இது எந்த வகையை சார்ந்தது?
முப்பத்தி மூணு ரூபா சொன்னேன் அண்ணா.
இது எந்த வகையை சார்ந்தது?
இது வந்து ரெட் சிந்தினே.
ரெட் சிந்தி. என்னண்ணே இதுக்கு?
ஆமாம் ஆமாம்.
அதாவது நாட்டு மாட்டுல கிராஸ், செவலக்கிடாரி.
இந்த டார்க் ரெட்டா இருக்கா? செவலை கிடையாது, செவலை செவலை கிடையாது.
ஆ,
ரெட் சிந்தின்னு சொல்லி ரெட்டேன்னு சொல்லுவாங்க, ரெட் சிந்தின்னு சொல்லுவாங்க.
ஓ, இது கலர் பேர் வந்து ரெட் சிந்தி.
அந்த கலர். ஆ, ரெட் சிந்தி கலரு.
ஓ, சரி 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 சரி.
இந்த வாராப்ல போன்ல போன்ல கட்டு ஏன்னா இது பல் சேர்ந்துட்டுண்ணே.
இது எத்தனை பல்லுண்ணே? பல்லு சேர்ந்துட்டு எத்தனாவது ஈத்துண்ணே அப்பனா இது?
ஆ, மூணாயிரத்து
மூணாவது ஈத்து. எத்தனை லிட்டர் பால் கறக்குண்ணே இது?
பதிமூணு லிட்டர் இருக்குண்ணே.
பதிமூணு லிட்டர் இருக்கு. என்ன இன்னும் எத்தனை ஈத்து வரைக்கும் வாங்குறவங்க வச்சுக்கலாம்ண்ணே? இது இன்னும் அஞ்சு ஈத்து வச்சுக்கலாம் தானே?
இன்னும் நாலு அஞ்சு ஈத்து வச்சுக்கலாம். மாடு
இதை என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணே?
ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லுவேன்.
ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்றீங்க.
ஆமா,
என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஒரு ஐம்பத்தி மூணு வந்தாலும் கொடுத்துருவேன்.
ஐம்பத்தி மூணு வந்தாலும் கொடுத்துடலாம். கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டின்னு அது?
ஐம்பத்தி ஏழு ரூபா. கொட்டக்கணுட்டி.
கோட்டை கண்ணுக்குட்டி தான்.
ஆமாண்ணே, கொட்டக்கணுட்டி.
பால்லாம் கை வைக்க வேண்டாம் போல இருக்கு, இருக்க இருக்க தானா வருதுண்ணே.
ஆ, நல்லா கறவை நல்லா இருக்குங்க.
கறவை நல்லா இருக்கும்.
எனக்கு குணமும் நல்லா இருக்கும்.
ஆ
மாடு நல்லா சைஸ் இருக்கலாம்.
Okay okay. இப்போ இருக்கிறதுலே கொஞ்சம் மாட்டு சந்தையில வந்ததுலே இது கொஞ்சம் பிரம்மாண்டமான மாடா இருக்கு.
ஆமா, இது ஒண்ணு. இன்னொரு மாடு அறுபத்தி ஏழாயிரத்துக்கு கொடுத்தேன்.
கொடுத்துட்டீங்களா? அதை?
இதோட நல்ல மாடு, ரெண்டு பல்லு. இன்னொரு மாடு போயிட்டு இருக்காங்க.
ஓ, ரெண்டு புல்
இல்லை, காலையில நார்வேல்காரங்க எடுத்துட்டு போயிட்டாங்க.
எடுத்துட்டு போயிட்டாங்கண்ணே.
முப்பத்தி மூணு ரூபா.
பார்த்து குடிக்கல மாடு மாடு போத்தல் காய் காய்க்குள்ள விளைஞ்சு காய்க்குள்ள விளைஞ்சு காய்க்குள்ள விளைஞ்சு நாங்கள் வியாபாரி கொண்டு வைக்கணும்.
உனக்கு எப்படி வேணும்னா கட்டுமான கொடுக்க போறேன். ஏதாவது மேல ஒரு ஆயிரம் ரூபாய் கூட கொண்டு போனதான். எது அந்த நிக்க அந்த மாட்டுக்காரங்க
என்ன பாரு
அரவிந்திரா,
ஏ மருந்து என்னப்பா?
இந்த வேலையை சொல்லு, வேலையை சொல்லு. ஆ? நல்லா இருக்கும் கேட்காது. கீழே கேட்க வச்சு அதை வேண்டாம்.
ஏ போட்டுமா
இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். இல்ல அப்படிலாம் ஆகாது. சில மாதிரி.
இந்த மாதிரி அருமையான ஒரு மாடு வியாபாரமாகி முடியதுக்குள்ளே அங்கே ஒரு போர்க்களமே நடந்து முடிஞ்சிடும். அண்ணன் காலையில் பாலை கறக்காமல் கொண்டு வந்திருப்பாங்க போல். அந்த மடுலேருந்து ஒவ்வொரு சொட்டாக ஆட்டோமேட்டிக்காகவே பாலே சொட்டு சொட்டாக கீழே விழுந்துட்டு இருந்துச்சுங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி காட்சிகளை ஒரு சிலர் தான் பார்க்க முடியும்.
ஆனா உங்க பேர் என்ன பேர் என்ன?
அருண்.
அருண். எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
சென்னல்பட்டி வல்லநாடு பக்கத்துல.
சென்னல்பட்டி வல்லநாடு பக்கத்துல இருந்து வாரீங்க. சரிண்ணா சரிண்ணே. இது வாங்கிருக்கீங்களா வித்திருக்கீங்களாண்ணே?
இருக்கணும்.
வித்திருக்கோம். யாருக்கு வித்திருக்கீங்க? அவங்களுக்கு.
ஆ
சரிண்ணா சரிண்ணா. என்ன ரேட்டுக்கு வித்திருக்கீங்கண்ணே?
நாங்கள் எழுபத்தஞ்சா சொன்னோம், அறுபத்தி ஏழு ரூபா.
அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு வித்திருக்கீங்க. இது ரெண்டும் என்ன வகையை சார்ந்ததுண்ணே?
மதுரை கடை மாட்டு சொல்லுவாங்க.
என்ன என்ன மாடுண்ணே?
மதுரை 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 கடை மாட்டு.
மதுரை மதுரை கடா மாடு. சரிண்ணா சரிண்ணா சரி. இது எதுவும் ரேஸ் பர்பஸ்க்கா இல்ல
உழவு மரத்துக்கும் ஆகும், எதுக்குனாலும் ஆகும்.
எதுக்குனாலும் ஆகும்?
அவ்வாறு பண்ணு.
Okay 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 okay. இது உ- உழவுக்கும் ஆகும், ரேஸுக்கும் ஆகும். என்னண்ணே? வண்டி மாட்டுக்கும் ஆகுமா?
வண்டி மாட்டுக்கலாம், வண்டி மாட்டுக்கும் ஆகும்.
வண்- வண்டி மாட்டுக்கும் ஆகும். சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இது இது இந்த பொலி காளைக்கு ஆகுமாண்ணே? இது காய் அடிச்சிச்சு காய்.
பொலிக்காளி காய அடிச்ச மாடா? ஆ, காய அடிக்காதுன்னா பொலிக்காளிக்கும்.
ஓ சரி, ஓகே.
சரி.
தாத்தா வணக்கம்.
ஆ
ஏ- ஏ- உங்க பேர் என்ன பேரு?
பால்ராஜ்.
பால்ராஜ். என்ன கொண்டு வந்திருக்கீங்க தாத்தா இன்னைக்கு?
நாங்கள் ஒரு பால் மாடு வாங்கிருக்கோம் சர்ச்சி மாட்டில்.
பால் மாடு கொண்டு வந்திருக்கீங்க. ஜெர்சி மாடு. என்ன தாத்தா, சுத்தமான ஜெர்சியா?
ஆமாம்,
சுத்தமான சைஸ்.
ஆ பன்னெண்டு நாள் ஆகுது.
கண்ணு போட்டு எவ்வளவு நாள் ஆகுது? பன்னெண்டு நாள் ஆகுது. இது எத்தனை லிட்டர் பால் கறந்துகிட்டு இருக்கு தாத்தா?
இப்போ சீம்பால் மூணு மூணு ஆறு லிட்டர் கிடக்கு ஒரு நேரம்.
மூணு ஆறு லிட்டர் மட்டும் இருக்கு.
ஆமாம், ஒரு நாள்.
கரெக்டாக அந்த பால் ரொம்ப பால் கூடும்.
ஆமாம்,
இன்னும் கறவை இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு கூடும்.
கூடும்.
இது என்ன ரேட்னா கொடுக்கலாம் தாத்தா?
இது நாற்பது ரூபாய் முப்பத்தஞ்சு ரூபாய் ஆச்சு.
நாற்பது ரூபா சொல்லி முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம். இதுல அதிகபட்ச பால் கறவைனா என்ன இருக்கும் தாத்தா இதுல?
இது ஆறு ஏழு கறக்கும் ஒரு நேரத்துக்கு
ஆ, ஒரு நேரத்துக்கா ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு ஆறுல இருந்து ஏழு வரைக்கும் இருக்கும்.
ஏழு.
சரி சரி.
இப்போ பால் இவ்வளோ இருக்கு ஈண்ட மாதிரி.
இப்ப பால் தான் இருக்கு. நீங்க வியாபாரியா இல்ல சம்சாரியா?
நாங்க நடுப்பட்ட வியாபாரி.
நடுப்பட்ட நடுப்பட்ட வியாபாரியா?
அது பெரிய வியாபாரி முடியுமோ? பத்து மாடு எட்டு மாடு இருக்கும், சின்ன ரெண்டு மாடு.
உங்களுக்கு எந்த ஊரு தாத்தா இது?
நமக்கு அடைக்கலா பண்ணோம்.
அடைக்கலாப்பட்டம். அது எங்க இருக்கு?
ஆலங்குளத்தை தாண்டி
ஆலங்குளம் பக்கம் குற்றாலம் ரோடு.
ஆலங்குளத்தை தாண்டி இருக்கா?
ஆமா, குற்றாலம் ரோடு.
அங்க இருந்து இங்க வந்து வியாபாரத்துக்காண்டி வந்திருக்கீங்களா?
பார்ப்போம். ஆ
மதுரைக்கே போயிருவாரு.
மதுரைக்கே போயிருவீங்களா?
ஆமா,
இந்த வயசு
மாடு வந்து ஈரோடு வயசு நூத்தி இருபது
வயசு எழுபது வயசு.
எழுபது வயசு ஆகுதா?
ஆமா,
ஒன்றும் உட்காந்து போய் சொல்லி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க.
எண்பத்தஞ்சு வயசா எழுபது வயசா தாத்தா உங்களுக்கு?
ஏ போய் சொல்லாம சொல்லி அவர் எடுக்காதுனாக்கி ஆ
எழுபத்தி மூணு வயசு. எழுபத்தி மூணு
எழுபத்தி மூணு வயசு ஆகுது. எழுபத்தி மூணு வயசுலயும் நீங்க வந்து இந்த மாடை பிடிச்சிட்டு வந்து இந்த சந்தையில வியாபாரம் பார்க்கறதுனா கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பாக்குறீங்க.
வியாபாரம்.
நல்லது தாத்தா.
கஷ்டம்.
உங்க பேர் என்ன? பேர் என்ன?
பேர் முருகன்.
முருகன். எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
கல்யாணிபுரம் சமூகம் ஆழ்வார்ச்சி மேக கல்யாணிபுரம்.
கல்யாணிபுரம். எந்த ஊர்? எந்த ஊர்ண்ணே?
கல்யாணிபுரம் ஆழ்வார்ச்சி மேக.
ஆழ்வாங்குறிச்சிக்கு மேக்க.
ஆமாம்,
அங்க இருந்து மேலப்பாளையம் சந்தைக்கு வாரம் வாரம் வந்துருவீங்களா? இல்ல வாரம் வாரம் நீங்க மாட்டு வியாபாரியா இல்ல சம்சாரியாண்ணே?
வார வாரம் வார வாரம் மாட்டியாரி.
மாட்டு வியாபாரி. மாட்டு வியாபாரி. சரிண்ணே சரிண்ணே சரி. என்ன மாடு கொண்டு வந்திருக்கீங்கண்ணே இன்னைக்கு?
இது கண்ணார கண்ணுட்டி ஒட்டகண்ணுட்டி.
ஒட்டங்கண்ணுக்குட்டி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்
இது கொஞ்சம் நல்லா பார்க்க கலரா அழகா இருக்குமே அந்த கண்ணுக்குட்டி எல்லாமே பார்க்க.
ஆமாம்.
என்ன ரேட்டுனா கொடுக்கலாம்ண்ணே இது?
கடைசி முடிவு அறுபத்தி ரூபா கொடுக்கலாம். அறுபத்தி.
அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ஆ
ஓகே ஓகே. ரெண்டு எத்தனை பல்லுண்ணே?
பல் பல் போடல பல் போடல.
பல்லு போடலன்னு. பல்லு போடல. அப்பனா எத்தனை வருஷத்துக்குள்ள இருக்கும்ண்ணே?
ஆ
எத்தனை வருஷத்துக்குள்ள இருக்கும் இது?
இது ஒரு பத்து வருஷத்துக்கு இருக்கும். பத்து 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 பன்னெண்டு வருஷம் இருக்கும்.
பத்து மாசத்துக்குள்ளதான் இருக்கும்.
இருக்கும்.
சரி சரி. ஃபைனலா என்ன ரேட்னா இதை கொடுப்பீங்க?
அறுபது கிலோ கொடுக்க மாட்டேன்.
எவ்வளோண்ணே?
அறுபது கிலோ கொடுக்க மாட்டேன்.
அறுபது கீழே கொடுக்க மாட்டீங்க.
ஆ விட மாட்டோம் விட மாட்டோம்.
அறுபது கிலோ எப்போதும் கொடுக்க மாட்டீங்க. கொடுக்க மாட்டேன். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
உங்க பேர் என்ன? பேர் என்ன?
என் பேர் சுப்புண்ணா.
சுப்பு. எங்க இருந்து வாரீங்கண்ணே?
எனக்கு சிறியந்தூர்.
சிரியந்தூர். சிரியந்தூர்ல இருந்து தினமும் இந்த மாட்டு சந்தைக்கு வந்துடுவீங்கண்ணே?
வந்துடுவேன் வந்துடுவேன்.
வந்துருவேன் வந்துருவீங்க.
என்னென்ன ஃபுல்லா காளை மாடுகள் மட்டுமே வார வாரம் கொண்டு வரீங்களா? நீங்க வேற எதுவும் கொண்டு வர மாட்டீங்களா?
இதுல இந்த சந்தையில காளை மாடு தான் அதிகமா வித்துச்சு,
இந்த சந்தையில காளை மாடு மட்டும்தான் அதிகமா வித்துச்சு.
அதிகமா வித்துச்சு. இப்போ அப்படி விற்கல.
இப்போ அப்படி விற்கல விற்கல விற்கல. இது எல்லாமே ரேஸ் பர்பஸ்க்கும் திரும்ப ஓடுன மாடுதான்.
இதெல்லாம் ஓடின மாடு தான், ரேஸ் மாடு.
எதுவும் பரிசு பரிசு எதுவும் அடிச்சிருக்கானா? எதுவும்
அது தெரியல, அடிச்சிருக்கும்ல, நம்ம பார்க்கல.
அடிச்சிருக்குமா? ஓ, நீங்க பார்க்கல. ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. அது என்ன கலர்னா? செவல கலர்ல கொஞ்சம் வித்தியாசம்.
அது செவலை, செவலையும் மயிலையும் மயிலையும்
செவலையும் மயிலையும். அது என்ன ஜாதினா? அது காங்கேய மாட்டுல கிராஸ்.
அது காங்கேயத்து மாட்டுல கிராஸ்
காங்கேய மாட்டுல செவலை வராதுன்னு சொல்லுவாங்களாண்ணே?
நிறைய வரும்.
நிறைய வரும் உடனே.
அது கொஞ்சம் கம்மியா வரும், நம்ம காட்டுக்கு எடுபடாது, அவங்க அந்த ஏரியால விற்கும்.
ஓ ஆ ஓ, அந்த ஏரியால வித்துரும்.
ஆமா,
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இது நீங்க முன்னாடி எனக்கு ஒரு வீடியோ கொடுத்த ஒட்டா மாடானே இது?
அது இல்லை, வேற.
அது இது வேறயா?
அதே ஜாதி மாடு தான், இது வேற மாடு.
ஓ, இது வேற வேற மாடா?
ஆமா,
சரிண்ணே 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 சரி. இது ரெண்டு என்ன என்ன வகையை சார்ந்ததுண்ணே?
இது கிளைத்தி மாடு தான். இது ரெண்டும் கிளைத்தி மாடு.
என்ன மாடுண்ணே? கிளைத்தி மாடா?
கிளைத்தி மாடுன்னா அந்த மால் மாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாடு.
ஆ, அந்த
இது பரமக்குடி இந்த பக்கம் தான் இருக்கும் அந்த மாடு.
ஓ, பரமக்குடி அந்த சைடு மட்டும் தான் இருக்கும்.
நல்ல நாட்டு மாடு.
நல்ல நாட்டு மாடு. சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இது இது ஜோடி என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணே? மொதல் இது
இதை அறுக்கிறவங்க எழுபதாயிரத்துக்கு கேட்கணும்.
அறுக்கிறவங்க எழுபதாயிரத்துக்கு கேட்கறாங்க. நீங்க கொடுக்கறதா இருந்தா எப்ப எத்தனை எவ்வளவு ரேட்டு கொடுப்பீங்க?
இந்த ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்தா கொடுத்துடலாம்.
இது ஒரு அஞ்சு ரூபா வித்தியாசத்துல இருக்கு.
ஆமா,
ஓகேண்ணே ஓகேண்ணே. இது ரெண்டும் என்ன ரேட் என்ன சொல்றீங்க?
இது ரெண்டையும் ரெண்டு அறுபது ரூபாய்க்கு மேல வந்தா கொடுத்துடலாம்.
அறுபது ரூபாய்க்கு மேல வந்தா கொடுத்துருவீங்க. அது ரெண்டும்
அது ரெண்டும் ஒரு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
எழுபத்தஞ்சு ரூபானா கொடுத்துடலாம். ஆனா அது பார்க்க கொஞ்சம் நல்லா அழகா இருக்கானே, அந்த கொம்பு கிம்பு எல்லாமே, அதனாலதான் விலை கூடுது.
அதனாலதான் அது விலை கூடுது.
சரிண்ணே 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 சரி.
அண்ணனுடைய மாடுகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அண்ணன் வந்து இந்த வகையில் எனக்கு இந்த மாடு வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதை எடுத்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு ஒரு ஆளுமை திறன் உள்ள ஆள் தான் அண்ணன். நீங்கள் ரேஸ் பர்பஸ்க்கோ இல்லை ஜல்லிக்கட்டுக்கோ இல்லை வண்டி மாட்டுக்கோ தாராளமாக அண்ணன்கிட்ட இருக்க மாடுகள் ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஆனா உங்க பேர் என்ன பேருண்ணே?
என் பேர் ஜெயராம்.
ஜெயராமண்ணே. உங்களை அடிக்கடி இந்த சந்தையில பார்த்த மாதிரி இருக்கேண்ணே.
அடிக்கடி வார வாரம் நாட்டு மாடு தான் கொண்டு வருவோம்.
வார வாரம் நாட்டு மாடு மட்டும் தான் கொண்டு வருவீங்க.
நாட்டு மாடு மட்டும்தான்.
இன்னைக்கு என்ன கொண்டு வந்துருக்கீங்க? என்ன மாடுண்ணே இது?
இன்னைக்கு இது வந்துட்டு கிர்ருன்னு கிர்ருன்னு சொல்லுவாங்க.
கிர் என்னண்ணே? இது பியூர் கிர்ரா இல்ல பியூர் கிராஸ் ஆனா? இது கிராஸ் தானே.
கிராஸ் தான். ஆ,
இது எத்தனை வயசு இருக்கும்ண்ணே இதுக்கு?
இது கிடேரி தான்.
கிடாரி தானா?
கிடாரி தான்.
கிடாரி தான் இது.
ம்,
ஓகேண்ணே. எத்தனை பல்லு இருக்குண்ணே இதுக்கு?
இது பல்லு போடல, இன்னி பல்லு போடல போடல.
பல்லு இன்னும் போடல. ஓகேண்ணே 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 ஓகேண்ணே. இது தாய் எப்படின்னா பியூர் கிர்ரா இல்ல அதுவும் கிராஸ் ஆனே?
அது பியூர் கிரு கிரு தான்.
அது பியூர் கிர் என்னண்ணே?
ஜென்ரேஷன் மாறி மாறி வரும்.
ஜென்ரேஷன் மாறி மாறி வந்து. சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இது என்ன ரேட்டு?
நம்ம இருபத்தி மூணு ரூபா சொல்றோம்.
ஓகேண்ணே.
பத்தொன்பது ரூபா வரைக்கும் கேள்வி வச்சிருக்காங்க. நம்ம இருபது ரூபாய்க்கு மேல தான் கொடுத்துடலாம்.
பத்த ஓ ஓகே ஓகே.
ஆயிரம் ரூபா வித்தியாசத்துல நிக்குது நிக்குது.
ஒரு ஆயிரம் ரூபா வித்தியாசத்துல இழுபறியில கிடக்கு என்னண்ணே?
ஆமா, நமக்கு ஆயிரம் ரூபா பெருசு இல்ல.
ஓகேண்ணே.
நாட்டு மாடு வந்துட்டு வார வாரம் சேல்ஸ் பண்ணணும், அவ்வளவுதான்.
ஓ சரிண்ணே சரிண்ணே. ஓகேண்ணே ஓகேண்ணே. பார்க்க கொஞ்சம் நல்லா ஜம்முன்னு இருக்கேண்ணே, அழகா நாட்டு கிடாரி.
ஆமா, நாட்டு கிடையில உருட்டுல கலர் நல்ல கலர் தான், மயில கலர்.
கலரும் கொஞ்சம் நல்லா வித்தியாசமா அழகா இருக்கு, மயில கலர். ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.